எம்மா, எம்மா, எம்மா! ஐயோ, பூங்கொடி வந்து வாசல்ல நின்னு கோவமா கூப்பிட்டுட்டு நிக்காளே. இவகிட்ட நான் என்னத்த சொல்லி சமாளிப்பேன்? எம்மா, எப்பா! பூங்கொடி, என்னம்மா? ஏதா இருந்தாலும் உள்ள வந்து பேசுமா, வா. ஏன் குடும்ப மானம் போயிரும்னு கவலைப்படுறியோ? பூங்கொடிம்மா, எதுக்கும்மா இப்படி எல்லாம் பேசுறா? உன் மகனே எங்கம்மா? யாரும்மா, பாண்டியவா கேக்கா? தம்பி கிளம்பிட்டு இருக்காம்மா. எம்மா, உண்மையை சொல்லு. என் மகன் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா. மாமா வீட்ல இல்ல, பாட்டி தேடிட்டு இருக்காங்கன்னு சொன்னான். அவன் எங்கம்மா போனா? அப்பா எங்க? பூங்கொடிம்மா, சத்தம் போடாதம்மா. தம்பி கொஞ்சம் வேலை இருக்குன்னு வெளியே போயிருக்கான். உங்க அப்பா அவனை கூட்டிட்டு வரதாம்மா போயிருக்காவ. நீ வா, உள்ள வந்து உட்காரு. என்னது, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போனானா? என்னம்மா சொல்றா? இன்னைக்கு என்ன சாதாரண நாளா? அவனுக்கு கல்யாணம். வேலை இருக்கு போயிருக்கான்னு விளையாட்டா சொல்லிட்டு இருக்கா? இல்லம்மா, நானும் உங்க அப்பாவும் கூட வருத்தம் தான் பட்டோம் எதுக்கு போனான்னு. உன் தம்பிய பத்தி தான் உனக்கு தெரியுமேம்மா, வேலை தான் அவனுக்கு முக்கியம். நடக்கிறது ஒண்ணும் சரியில்லை. இன்னைக்கு மட்டும் என் மக கழுத்துல தாலி ஏறையில, என்னைய நீ வேற மாதிரி பாப்பா. கோபப்படாதம்மா பூங்கொடி. தம்பி இப்போ வந்துருவான். வந்துருவான் போயிருவான்னு எனக்கு சமாதானம் சொல்லாத. சீக்கிரம் அவனை வர வை. இன்னைக்கு என் மக கழுத்துல அவன் தாலி கட்டணும். இல்ல நடக்கதே வேறையாயிரும். பூங்கொடி, கோவப்படாத. நாலு பேருக்கு காதுல விழுந்தா ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசுவாவ. யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்ல. இன்னைக்கு என் மகளுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். சரி பூங்கொடி, நடக்கும். நீ உள்ள வா. நான் உள்ள வரல, நான் என் வீட்டுக்கு போறேன். சீக்கிரம் அவன் வந்த உடனே வந்து சேருங்க. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வேலைக்கு போனானா? என்னதான் அப்படி வேலையோ? இந்த கல்யாணம் மட்டும் ஒழுங்கா நடக்காம இருக்கட்டும், அதுக்கு பிறகு இருக்கு. வேலைக்கு போயிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு போறா. அந்த பிள்ளை கூட போனது தெரிஞ்சா என்னெல்லாம் பேசுவான்னு தெரியலையே. பாண்டியப்பா அவனை பார்த்தாவ்ளா இல்லையா? பாண்டி எங்கதான் போனான்னு தெரியலையே. கூட பிறந்த அக்காவுக்கும் அக்கா பிள்ளைக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண அவனுக்கு எப்படி மனசு வந்தது? பாவம் என் பேத்தி. கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமா அங்க உட்கார்ந்திருக்கா. இந்த பையன் இப்படி பண்ணிட்டானே. அவன் மட்டும் வரையிலன்னா நான் பூங்கொடி முகத்துல எப்படி முழிப்பேன்?
மஞ்சு, அழாதடி. உங்க மாமா எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. உன் தங்கச்சி சரியா பார்க்காம வந்து சொல்லியிருப்பாடி. அவளே சின்ன பொண்ணு, அவ பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துட்டு ஏண்டி இப்படி அழுதுட்டு இருக்க? அழாத மஞ்சு, உனக்கு இன்னைக்கு கல்யாணம். இப்படி அழுதுட்டு இருந்தா யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? உங்க மாமா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்கடி. இன்னைக்கு உனக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அழாத மஞ்சு.
இல்ல, நடக்காது. எங்க மாமா காணோம், எங்கேயோ போயிட்டாவ. அவியலுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல போல.
இஷ்டம் இல்லாமலேயே இத்தனை நாள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டு இருந்தாரு. நீ அப்படிலாம் நினைக்காத மஞ்சு. உங்க மாமாக்கு உன்னைய பிடிக்கும்னு சொல்லியிருக்கல்ல, அவர் இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் போயிருப்பாரு. ஏன் கோயிலுக்கு கூட போயிருப்பாரு மஞ்சு. நீ அழாத, மேக்கப்லாம் கலைஞ்சிரும், அப்புறம் ஃபோட்டோ எடுக்கும்போது அசிங்கமாக இருக்கும்.
இல்ல, எனக்கு ஏதோ தப்பா தோணுது.
ஏய் மஞ்சு, உங்கள் அம்மா தான் போய் கேட்டுட்டு வரேன்னு போயிருக்காங்கல்ல, அவங்க போய் கேட்டுட்டு வரட்டும் டி. நீ இப்படி அழுதுட்டே இருக்காத. உன் தங்கச்சி சின்ன பொண்ணு, அவ சொன்னதுக்கெல்லாம் நீ இப்படி அழலாமா?
அவ சின்ன பிள்ளையா இருந்தாலும் ரொம்ப விவரமா தான் இருப்பா. எல்லாத்தையும் பார்த்துட்டு கவனிச்சிட்டு தான் வந்து சொல்லியிருக்கா. எங்க பாட்டி எங்க மாமா காணோன்னு தேடிட்டு தான் இருந்திருக்காவ. நீ வேணா பாரு, எங்க அம்மா வந்து என்ன சொல்லியா நீ.
சரி மஞ்சு, அழாத. உங்க மாமா வந்துருவாரு, உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்.
என் மனசுக்கு நடக்கும்னு தோணல.
மஞ்சு, உங்க மாமாக்கு உன்னை பிடிக்கும்னு தானே சொல்லியிருக்கா? உன்கிட்ட இத்தனை நாளாக நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு, இப்போ ஏன் இப்படி பயந்து அழுவுற மஞ்சு?
எங்க மாமாக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும், நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு புடவை எடுக்கும்போதே கோவப்பட்டுட்டாரு. என்னால செலக்ட் பண்ணிலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு நான் சட்டை கொண்டு கொடுத்தேன்ல, அப்ப கூட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாட்டிட்ட கொடுக்க சொல்லிட்டாரு. எனக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்கும்போது தான் மாமாக்கு என்ன பிடிக்கலையோன்னு இப்ப தோணுது. அதனால தான் என் மாமா எங்கேயோ போயிட்டாவே.
மஞ்சு அழாத டி, உங்க மாமா இப்போ வந்துருவாங்க.
ஏ மஞ்சு, எதுக்கு எழுதிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை.
ஏ ராதா, என்ன பிள்ளாச்சி? எதுக்கு மஞ்சு அழியா?
ஒன்றும் இல்லை.
ஏ பிள்ளைகள, இப்போ சொல்ல புரியல இல்லையா?
இங்க பார், கல்யாணத்துக்கு வந்தியா, கல்யாணத்தை பார்த்தியா, சாப்பிட்டியா, கிளம்பிக்கிட்டே இரு. தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்க நுழைச்சிட்டு இருக்காத. முதல்ல உன்னை யார் இப்போ இந்த ரூம்குள்ள வர சொன்னது? வெளியே பந்தல் போட்டு வச்சிருக்காவில, அங்கே போய் உட்கார் போ.
ஏ எதுக்கு பிள்ளை இப்படி எரிஞ்சு எரிஞ்சு ஒளியா? என்னாச்சு, என்ன பிரச்சனை?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
என்னது, நானா? அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
என்னது தெரிஞ்சு போச்சாங்க? நீ என்ன தப்பு பண்ண?
நெட்ட மாதிரி வாயை மூடிட்டு நில்லு.
ஏய் கீதா, அவ சொல்ல வர்றது எதுக்கு தடுக்கா?
ஒன்றும் இல்லை, அவ வாயை திறந்து வச்சிருக்கால, அதான் மூடுன்னு சொன்னேன். சரி, மஞ்சு எதுக்கு அழுதுட்டு இருக்கா அதை சொல்லு.
அவ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க.
ஏ மஞ்சு, நாங்களும் உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே, எங்ககிட்ட சொல்ல மாட்டியா?
எதுவா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுப்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்க அப்படிதானே?
கீதா ஒன்றும் இல்லட்டி, அவ அவங்க அம்மாவை விட்டு பிரிய போறாள்ல, அதான் நினச்சி அழுதுட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
இங்க இருந்து பக்கத்து வீட்டுக்கு போக போறா, இதுக்கு பிரிய போறான்னு நினைச்சு அவ அழுவுறாளா? நீ சொல்றது ரொம்ப நம்புற மாதிரி தான் இருக்கு.
எவ்வளோ கீதா, மாப்பிள்ளை ஓடி போயிட்டாருன்னு நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்காவன்னு நினைக்கிறேன்.
என்னது, மாப்பிள்ளை ஓடி போயிட்டாரா? உனக்கு எப்படி தெரியும்?
ஆ இல்லை இல்லை, சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா? இப்போ உன் வாயில என்ன வந்துச்சு சொல்லு.
எதுவும் வரலையே, மாப்பிள்ளை ஓடி போயிட்ட மாதிரி அழுதுகிட்டு இருக்காளோன்னு சொன்னேன்.
பொய் சொல்லாத நெட்ட மாதிரி எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
ஆ உனக்கு காது தெரியல, நான் அப்படி தான் சொன்னேன். வேணா கீதாட்ட கேட்டு பாரு.
இல்லை, இவ ஓடி போயிட்டாருன்னு தான் சொன்னா.
அப்போ உனக்கு எல்லா விஷயமும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் மஞ்சள் அழுதுகிட்டு இருந்தோடனே சும்மா ஏதோ வாயிலேருந்து சொல்லிட்டேன்.
அழுதுட்டு இருந்தா சமாதானப்படுத்துவாங்க, இப்படி யாரும் பேச மாட்டாங்க. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு. மஞ்சுவோட மாமா எங்க?
ஐயோ, மாமாவும் தெரியாது கோமாவும் தெரியாது, நான் போறேன்.
ஏய், ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, இல்ல ஊரை கூப்பிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன். நீ தான் மஞ்சுவோட மாமாவை கடத்தி வச்சிருக்கியோ?
என்னது கடத்தலா?
ஆமா, உனக்கு நினப்பு பூரா மஞ்சுவோட வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு தான் இருக்கு. எனக்கு உன்னைய பத்தி நல்லா தெரியும், நீ தான் ஏதோ செஞ்சிருக்கா. மஞ்சுவோட மாமா எங்கடி? ரெண்டு பேரும் மரியாதையா உண்மையை சொல்லிருங்க.
ஏய் ராதா, நீ கோவப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு மாப்பிள்ளைய பத்தி எதுவும் தெரியாது. மஞ்சு அழுதுட்டு இருந்தால அதனால தான் அவ அப்படி சொன்னா. சும்மா தெரியாம பேசுனதுக்கெல்லாம் எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொல்லாத.
கீதா, எனக்கு இப்ப மேல டவுட்டா இருக்கு. நான் போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்ல தான் போறேன்.
ஐயோ,
எப்படி பயந்துட்டு ஓடியா பாரு, இவளுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு. நேத்தே வந்து இந்த கல்யாணம் நடக்காட்டியும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போனா, இப்ப என்னடானா மாப்பிள்ளை ஓடி போயிட்டாருன்னு வந்து சொல்றா. இவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு.
அவளுக்கு எதுவுமே தெரியாது ராதா. அப்படின்னா என்கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாள?
யாருக்கு தெரியும், நீ அவ கூட சேர்ந்து நடிக்கிறியோ என்னவோ. எவளையும் இந்த காலத்துல நம்ப முடியல. ஃப்ரெண்டுக்கே துரோகம் பண்ணியாள்வ.
இங்க பாரு ராதா, இப்படி எல்லாம் பேசாத. நாங்க மஞ்சு கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோம்.
மாப்பிள்ளைய கடத்தி எங்கேயும் ஒளிச்சு வச்சுட்டு கல்யாணத்துக்கு வந்தேன்னு நாடகமா போடுறீங்க. இருங்க இருங்க, மஞ்சோட பாட்டிக்கிட்டே அம்மா கிட்டே சொல்லி அதுக்கு பிறகு உண்மைலாம் வரும்.
ஐயோ, இது என்ன வம்பா போச்சு, நான் போறேன். கல்யாணத்துக்கு வந்ததே தப்பா போச்சு.
மஞ்சு பாத்தியா, ரெண்டு பேரும் தலை தெறிக்க ஓடியாள்வ. இவ்வளோ ரெண்டு பேர்ட்டையும் ஏதோ தப்பு இருக்குடி.
என்ன சொல்ற ராதா? அப்படின்னா என் கல்யாணம் நடக்காதா? என் மாமா அப்படின்னா எனக்கு இல்லையா?
மஞ்சு, இவ்வளவுதான் உங்க மாமாவை கடத்தி வச்சிருப்பாளுவன்னு எனக்கு தோணுது. இந்த நெட்டமாரிக்கு உன் கல்யாணம் நடக்கிறதே பிடிக்கல. சரியான பொறாம பிடிச்சவா. அதான் நேற்று வந்து என்னென்னவோ சொன்னா இன்னைக்கு மாப்பிள்ளையை கடத்தியிருக்கா. உங்க மாமா மட்டும் இன்னைக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கியா இவ்வளோல மாட்டி விட்டுருவோம்.
எங்க மாமாவை இவளை கடத்த முடியாது. எங்க மாமா ஒன்றும் அந்த அளவுக்குலாம் வீக்கு கிடையாது. எங்க மாமா இவளையே அடிச்சு போட்டு ஓடி வந்துருவாரு.
ஒருவேளை மயக்க மருந்து கொடுத்து கடத்தியிருந்தா? மஞ்சு, நேற்று பேசினதை வச்சு சொல்கிறேன், எனக்கு நெட்டமாரி மேலே தான் சந்தேகமாக இருக்குது. உங்கள் மாமா மட்டும் வரல, இவளை உடனே மாட்டி விட்டுருவோம். நீ கவலைப்படாத, உன் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்.
சரி ராதா.
மஞ்சி, எதுக்கு அழுதுட்டு கிடக்கா? மாமா வேற எங்கேயும் போகல. வேலை விஷயமா தான் இங்க பக்கத்துல போயிருக்கானே, இப்ப வந்துருவானா. பாட்டி அப்படிதாம்மா சொன்னாவ. நீ அழாத. உனக்கு மாமனுக்கும் இன்னைக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நடக்கையில யாரையும் அம்மா சும்மா விட மாட்டேன். கண்ணு தொடச்சிட்டு சந்தோஷமா இருமா. உனக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது.
உண்மையாம்மா? என் கல்யாணம் நடக்குமா மாமா கூட?
நடக்குமா, நான் நடத்தி காட்டியேன். நீ கண்ணை தொடச்சிட்டு சந்தோஷமா இரு.
சரி.
மஞ்சு, பாத்தியா உங்க அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு? கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் டீ, நீ அழாத.
அலமேலு, உனக்கு என்னைய கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் தானே?
என்னங்க கேள்வி, எனக்கு இஷ்டம்தான்.
அப்ப இந்த தாலியை உன் கழுத்துல கட்டி என் மனைவியாக்கிக்கிட்டுமா அலமேலு?
சரிங்க.
நாளை பின்ன உன்னைய கேட்காம கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு தாம்மா கேட்கேன். உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் தானே?
இஷ்டம்தான்.
இந்த பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டானே. இனி இந்த ஊருக்குள்ள நாங்க எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? இந்த பூக்காரி மாவளை கூட்டிட்டு ஓடி இருக்கான்ல சொல்லியாவே. இதுக்குதான் கல்யாணம் பிடிக்கல, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்திருப்பானோ? நான் தான் எதுவும் யோசிக்காம நம்ம பிள்ளை நம்ம சொன்னா கேப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திட்டு போயிட்டானே. இனி பாண்டியப்பா எப்படி தலை நிமிர்ந்து இந்த ஊருக்குள்ள நடப்பாவே? பாண்டியப்பா, நம்ம மகனை எங்க?
எங்க தேடியும் காணல பொண்ணு தாயி.
என்ன சொல்றீங்க பாண்டியப்பா?
ஆமா பொண்ணு தாயி, நானும் ஊர் முழுக்க தேடிட்டேன், எங்கேயுமே அவனை காணோம்.
பாண்டியப்பா, யார சமாளிச்சாலும் பூங்கொடிய சமாளிக்க முடியாதே. இப்ப நம்ம என்ன பண்ண? மஞ்சு பிள்ளைக்கு எப்படி ஆறுதல் சொல்ல பாண்டியப்பா?
அதான் எனக்கும் தெரியல பொண்ணு தாயி.
எங்க போய் தேடவனை எப்படி கண்டுபிடிக்க? மஞ்சு பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னா இனி அந்த பிள்ளைய யாரு கட்டுவா? நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டு போயிட்டானுங்க.